மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். குழந்தைகள் கற்றுக்கொள்ற விதம் வந்து ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில குழந்தைகள் வந்து விரைவாக சில விஷயங்களை கற்றுக்கொள்ளுவாங்க. சில குழந்தைகளுக்கு அதிக அளவு நேரம் தேவைப்படும். சோ இப்படி பிள்ளைகள் கற்றுக்கொள்ற ஆற்றலுக்கு ஏற்ற மாதிரி நாங்க பிள்ளைகளை வழி நடத்தும் போது அல்லது அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறப்போ வந்து இன்னமுமே அது நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்க அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு. இந்த வீடியோ மூலம் நாங்க பார்க்க போறது இந்த ஃபாஸ்ட் லேர்னர்ஸ், எதையுமே குயிக்காக கிரகிக்கக்கூடிய அல்லது கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த துரிதமாக படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருப்பாங்க இல்லையா? இந்த ஃபாஸ்ட் லேர்னர்ஸ் அப்படிங்கிறவங்க யாரு, என்னென்ன குவாலிட்டிஸ் உங்களோட பிள்ளைகள்கிட்ட இருக்கு அப்படின்னா உங்களோட பிள்ளை ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக இருக்கலாம். அல்லது என்னென்ன மாதிரியான இயல்புகள் இந்த ஃபாஸ்ட் லேர்னர்ஸ்ட இருக்கும், இதை எப்படி அறிந்து கொள்றது, அடுத்தது இவங்களை எப்படி கைட் பண்றது, இப்படியான முழு பார்வை தான் இந்த வீடியோ மூலம் பார்க்க போறோம். இந்த ஃபாஸ்ட் லேர்னர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து எப்பவுமே டாப் லெவல்ல இருப்பாங்களா, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கக்கூடியவங்களா தான் இருப்பாங்க, செகண்ட் ரேங்க் எடுக்கக்கூடியவங்களா தான் இருப்பாங்க, இப்படியான ஒரு கன்செப்ட் நம்ம மனசுல இருக்கும். இது உண்மை இல்லை. எல்லா அந்த படிக்கக்கூடிய, நல்லா படிக்கக்கூடிய, நல்லா மார்க் எடுக்கக்கூடிய குழந்தைகள் தான் ஃபாஸ்ட் லேர்னர்ஸ் அப்படின்னு கேட்டா இல்ல. ஆனா உங்களோட குழந்தை வந்து சாதாரணமாகவே இருக்கிறப்ப வந்து சில விஷயங்களை துரிதமாக அல்லது மற்ற குழந்தைகளோட கம்பேர் பண்ற நேரம் குயிக்காக ஒரு விஷயத்தை கிராஸ்ப் பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபாஸ்ட் லேர்னர்ஸா இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோல இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ற இந்த இயல்புகள், இந்தந்த சிம்டம்ஸ் உங்களோட பிள்ளைகள்கிட்ட இருக்கும் அப்படின்னா உங்களோட பிள்ளை ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக இருப்பாங்க. இதுல எது உங்களோட குழந்தைகள்கிட்ட இருக்கு, அவங்க ஃபாஸ்ட் லேர்னரா அப்படின்னு தெரிந்து கொள்ள நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னும் அதை பத்தி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, இப்ப இந்த ஃபாஸ்ட் லேர்னர்ஸ் குழந்தைகளை நீங்க பாத்தீங்கன்னா அதிகமாக கேள்வி கேட்கக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்க. உங்க பிள்ளைகள் வந்து எப்பவுமே எதையுமே கேள்வியாக கேட்கிறாங்க. இது ஏன் இப்படி நடந்தது, அல்லது இதற்கு ஏன் இப்படி ஒரு விளக்கம் இருக்கு, ஏன் இப்படி சொல்றீங்க, இந்த மாதிரி அதிக அளவிலான கேள்விகள் கேட்கக்கூடிய குழந்தைகள் உங்களோட குழந்தைகள் அப்படின்னா அவங்க நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்றதுக்கான ஆற்றலும் இருக்கு, விரைவாக கற்றுக்கொள்றாங்கன்னு அர்த்தம். இப்படியான குழந்தைகளை நீங்க எப்ப அப்சர்வ் பண்ணலாம்னா 3 தொடக்கம் 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை நீங்க பார்க்கலாம். இந்த 3-4 வயது குழந்தைகள் வந்து ஒரு விஷயத்த நீங்க டிவியில போட்டு கொடுக்குறீங்க, ஒரு பாடல் அல்லது ஒரு ரைம்ஸ் போட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா வந்து அதை குயிக்கா லேர்ன் பண்ணுவாங்க. மனனம் ஆகிற இயல்பு வந்து அந்த குழந்தைகளுக்கு கூட இருக்கும். செவி ஒரு தடவை ஒரு பாடலை கேட்குது அப்படின்னு சொன்னா அதை அடுத்த தடவை அப்படியே பாடக்கூடிய பிள்ளைகளா இருப்பாங்க. இவங்க ஃபாஸ்ட் லேர்னர்ஸ் குழந்தைகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த ஃபாஸ்ட் லேர்னர்ஸ் குழந்தைகள் சுயாதீனமாக இண்டிபெண்டாகவே கற்றுக்கொள்றதுக்கான ஆற்றல் காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது நீங்க எந்த நேரமுமே புஷ் பண்ணாம அவங்களே வந்து ஒரு சின்ன பிள்ளைகளை பாத்தீங்க, ப்ரீ ஸ்கூலர்ஸை பாத்தீங்கன்னா ஒரு பேப்பரையும் பெண்ணையும் எடுத்துட்டு அவங்களே கீறுறது, கலை பண்றது, இப்படியான விஷயங்களை ஆர்வம் காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. அல்லது எழுத்துக்களை கூட்டி வாசிக்கிறதுக்கான ஆர்வம் காட்டுவாங்க. நீங்க வந்து ஒரு 6 வயது 5 வயது பிள்ளைகளை கூட்டிட்டு போறீங்க வெளியில அப்படின்னா அந்த போர்டெல்லாம் பார்த்து அவங்களே வாசிக்க ஆரம்பிப்பாங்க, எழுத்து கூட்டி வாசிக்க ஆரம்பிப்பாங்க. அல்லது மேத்ஸ் ஸ்கில்ஸ் வந்து அதிகமாக இந்த பிள்ளைகள்கிட்ட காட்ட தொடங்குவாங்க. இப்ப ஒரு 6 வயது பிள்ளை எடுத்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு இயர் 1 படிக்கிற ஒரு குழந்தைன்னு சொன்னா அந்த குழந்தை வந்து 20 அல்லது 30 வரைக்குமான ஒரு நம்பர்ஸ் தெரிந்திருந்தாலே அது போதிய அளவு அப்படின்னு சொல்லி சிலபஸ் சொல்லும். ஆனா இந்த குழந்தைகள் அதையும் தாண்டி 50 60 எல்லாமே வந்து கவுண்ட் பண்ணக்கூடிய குழந்தைகளாக இருப்பாங்க. அடுத்தது ஒரு கன்செப்டை நீங்க சொல்லி கொடுக்குறீங்க, இப்படித்தான் நடக்குது, இதுதான் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குற நேரம் அதை குயிக்காக பிடிச்சு கொள்வாங்க. படிப்பு மட்டும் அப்படின்னு இல்லை, நீங்க வீட்டுல ஒரு இயந்திரம் எப்படி தொழிற்படுது, ஒரு வாஷிங் மிஷின்னா இது இப்படித்தான் ஒர்க் பண்ணுது, இதுக்கு இந்த சுவிட்சை தான் போடணும், இப்படியான விஷயங்களை சொல்லி கொடுக்குற நேரம் அதோட கன்செப்ட் இந்த குழந்தைகளால விரைவாக கிரகிக்கக்கூடியதாகவும் இருக்கும், விரைவாக கற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். சரி, படிப்பு அப்படின்னு வார நேரம் நீங்க சின்ன சின்ன மேத்ஸ் கணிதங்கள் சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னா அதை இந்த பிள்ளைகள் குயிக்காக பிடிச்சு கொள்வாங்க. இப்ப 2 3 5 அப்படிங்கிறத வந்து இந்த பிள்ளைகள் பிடித்து கொள்ற அதே நேரம் சில பிள்ளைகளை நாங்க பார்த்திருப்போம், உங்கள்ட்ட ஒரு 5 டாஃபி இருக்கு, அதுல வந்து 2 வந்து எடுத்துட்டாங்க, அப்படியான வசன கணக்கு மாதிரி நாங்க சொல்லுவோம் இல்லையா, இத இன்னும் விரைவாக இந்த குழந்தைகளால கற்றுக்கொள்ள முடியும். இதை நான் எப்ப எந்த ஏஜ்லன்னு சொல்றேன்னு சொன்னா ஒரு 4-5 வயதா இருக்கிறப்பவே இந்த பிள்ளைகள்கிட்ட இந்த ஆற்றல்கள் அதிகமாக இருக்கும். அடுத்த இயல்பு தான் இந்த வாசிப்பு திறன் இருக்கு இல்லையா. இந்த பிள்ளைகள் ஓகே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, அவங்க வந்து ரீட் பண்ண இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த வாசிக்கும் திறன் வந்து விரைவாக அல்லது ஒரு சடுதியான ஒரு மாற்றத்துக்கு ஏற்படும். இப்பதான் எழுத்து கூட்டி வாசிக்க ஆரம்பிச்சாங்க, பட் நல்லா இப்ப ரீட் பண்றாங்க அப்படிங்கறத நீங்க அவதானிக்கக்கூடியதா இருக்கும். வாசிக்கும் போது அவங்க விடுற பிழைகள் வந்து குறைவாக இருக்கிறதும், ஒரே அடியாக ஒரு வசனத்தை வந்து கம்ப்ளீட் பண்றது, இப்படியான இயல்புகள் இந்த ஃபாஸ்ட் லேர்னர்ஸ்ல இருக்கலாம். இந்த குழந்தைகள் வந்து மெமரியில அவங்களோட ஞாபகத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை ரீகால் பண்ணுவோம் இல்லையா, இது விரைவாக நடக்கும். நீங்க வந்து ஒரு இதற்கு முதல்ல நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி கேட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த பிள்ளைகள் நார்மலான ஒரு அவரேஜ் லேர்னரை விட குயிக்காக ரீகால் பண்ணுவாங்க. நம்மெல்லாம் ஆச்சரியமா பார்ப்போம், இது ஒரு தடவை தானே நடந்தது, இதை கூட ஞாபகம் வச்சுட்டு இருக்காங்களா அப்படின்னு யோசிப்போம். இப்படி அவங்க வந்து நம்ம ஒரு சர்ப்ரைஸ் ஆகுற அளவுக்கு அவங்களோட அந்த மெமரி பவர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பிள்ளைகள் ஒரு சிக்கல் சவாலை வந்து ஒரு புதுவிதமான ஒரு யூனிக் வேயில வந்து சால்வ் பண்ண ஆரம்பிப்பாங்க. நம்ம எல்லாரும் செய்யறதை விட கொஞ்சம் வித்தியாசமாக ஈஸியாக சால்வ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த பசில்ஸ், குவிஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த குழந்தைகளுக்கு கொடுக்குற நேரம் அவங்க அதை இன்னும் ஈஸியாக சால்வ் பண்ணுவாங்க. இப்ப கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் அப்படின்னு சொன்னா ஒரு 2ஆம் ஆண்டு 3ஆம் ஆண்டு படிக்கிற பிள்ளைகள் மேத்ஸ்ல அப்படின்னு சொன்னா இப்ப நீங்க ஒரு 18ஐயும் 12ஐயும் வந்து பெருக்குங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா அதை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா செய்ய ஆரம்பிப்பாங்க. 18 10ஆல பெருக்கி, 18 2ஆல பெருக்கி ரெண்டையும் கூட்டுவோம். ஸோ இப்படி நீங்க டீச் பண்ண முதல்லயே டிஃப்ரெண்டான ஐடியாஸோட வர்றாங்க அப்படின்னா கூட இந்த குழந்தைகள் ஃபாஸ்ட் லேர்னர்ஸாக இருப்பாங்க. படிப்பு சம்பந்தமா பார்த்தோம், இந்த பிள்ளைகளோட இமோஷன்ஸ் சம்பந்தமாக பார்க்கணும் இல்லையா. சோ இந்த குழந்தைகள்ல வந்து முக்கியமான பிரச்சனையாக அல்லது இமோஷன்ல ஒரு டிஸ்டர்பா இருக்கிறது அடிக்கடி அல்லது எதற்கெடுத்தாலும் போர்டு அப்படின்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இந்த பிள்ளைகள் வந்து கற்றுக்கொள்ற வேகம் அதிகமாக இருக்கிறதால அந்த பிள்ளைகள் இலகுவாகவே அந்த போரிங், ஒரு அலுப்பு அல்லது சலிப்பு தட்டுற இயல்புக்கு வந்து ஆளாகுவாங்க. ஸோ அவங்களுக்கு இன்னும் இன்னும் நீங்க எவ்வளவு ஒர்க் கொடுத்தாலும் அதை குயிக்கா முடிச்சிருவாங்க. அல்லது அவங்களோட மூளை வந்து எந்த நேரமும் ஒரு இன்ஃபர்மேஷனுக்கான ஒரு தேடலே இருக்கிறதால அவங்க வந்து அதிக அளவில் இந்த போரிங் அப்படின்னு விஷயத்த சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடுத்தது இந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த நேர்மையாக ஒரு விஷயத்தை செய்யணும், ஒரு ஃபேராக நடந்து கொள்ளணும், நீதமாக இருக்கணும் அப்படிங்கிற இயல்புகள் வந்து இந்த குழந்தைகள்கிட்ட அதிகமாக இருக்கும். நீங்க கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா. அதே நேரம் இமோஷனலா ரொம்ப சென்சிட்டிவான குழந்தைகளாக கூட இருப்பாங்க. இது ஏன் அப்படின்னு சொன்னா இவங்க எல்லா விஷயத்தையுமே ஃபாஸ்டாக லேர்ன் பண்ற மாதிரி வித்தியாசமான அல்லது டிஃபரன்ஸ் இமோஷன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அதை கூட விரைவாக கிரகிக்கக்கூடிய அல்லது பெற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தைகளாக இருப்பாங்க. ஸோ அதால இவங்க இமோஷன்ஸுக்கு வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு உணர்ச்சி பூர்வமிக்க குழந்தைகளாக இருக்கிறது கூட நாங்க அவதானிக்கலாம். இவங்களோட பிஹேவியர்ஸ்ல இருக்கிற இன்னொரு பேரண்ட்ஸ் எதிர்நோக்கிற ஒரு பிரச்சனையாக இருக்கும், எதையுமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைகளை விரும்ப ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்க வைக்கிற ஒரு பொருள் வந்து பர்ஃபெக்டா இருக்கணும், அல்லது தான் செய்யற ஒரு வேலை பர்ஃபெக்டா இருக்கணும். சின்ன எரர் வந்தாலுமே வந்து அதற்கு கோவம் அல்லது அழுகை, ஆத்திரம் இந்த மாதிரியான விஷயங்களை காட்டக்கூடிய குழந்தைகளாக கூட இருப்பாங்க. அதே நேரம் இவங்களுக்கு அந்த ரெப்படிஷன், ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி செய்யறது சலிப்பை கொடுக்கும் இல்லையா, சோ இதனால அதை விரும்பாத குழந்தைகளாக இருப்பாங்க. சோ இந்த பிள்ளைகள் எப்பவுமே போரிங்னு சொல்றது அல்லது எனக்கு திருப்பியும் இதே வேலையை செய்ய முடியல அப்படின்னு சொல்றது, இது எல்லாமே இந்த குழந்தைகளை அவங்க படிக்கிறதுல இருந்து கொஞ்சம் ஸ்லோவாக்க காரணமாக இருக்கலாம். அதனாலதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இந்த ஃபாஸ்ட் லேர்னர்ஸ் அப்படின்னு நம்ம எல்லாருமே பேட்ச் டாப் அல்லது கிளாஸ்ல டாப்பாக இருக்கிறவங்களை பத்தி மட்டுமே யோசிப்போம். அது உண்மை இல்லை. குழந்தைகள்கிட்ட விரைவாக கற்கக்கூடிய ஆற்றல் இருந்தாலுமே கூட இந்த குழந்தைகளுக்கு சரியான ஒரு கைடன்ஸ் இல்லாம போற நேரம் அந்த பிள்ளைகள் ட்ராக் அவுட் ஆகவோ அல்லது ஒழுங்காக படிக்காம போறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. இப்ப பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் வந்து இந்த குழந்தைகளை நாங்க எப்படி வழி நடத்தலாம், இவங்களை எப்படி கைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த குழந்தைகளுக்கு வாசிக்கிற டேலண்ட் நிறையவே இருக்கு அல்லது அதுல ஆர்வம் இருக்கும் அப்படின்னு சொன்னாலோ அல்லது உங்களோட பிள்ளைகள் ஆர்வம் காட்டல அப்படின்னாலோ உங்களோட பிள்ளை வந்து ஃபாஸ்ட் லேர்னராக இருக்கும்னா நிறைய ரீட் பண்ண கொடுங்க. நிறைய வித்தியாசமான புத்தகங்கள், அவங்களோட வயதை விட கொஞ்சம் அட்வான்ஸ்டான புத்தகங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவங்களோட வயதுக்கு ஒத்த புத்தகங்களை வாசிச்சு அலுப்பு தட்டியாச்சு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க இல்லை அப்படின்னா அதை விட கொஞ்சம் அட்வான்ஸ்டான புக்ஸை நீங்க வாங்கி கொடுக்கலாம். இந்த போர்ட் கேம்ஸ், பசில்ஸ் இருக்கு இல்லையா, சின்ன சின்ன பீசஸ்ல இருக்கிற அந்த ஜிக்ஸோஸ், பசில்ஸ், இது எல்லாம் ஜாயின் பண்றது, இதெல்லாம் வந்து ஒரு இணைக்கிறது வந்து இந்த பிள்ளைகளுக்கு இன்னுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கானதாக இருக்கும். அல்லது லெகோஸ் அதில் விளையாட கொடுக்குறீங்க, பில்டிங் பிளாக்ஸ் அப்படின்னா சின்ன பீசஸ், டிஃப்ரெண்டான பீசஸ், இதெல்லாம் வந்து இந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆர்வத்தை கொடுக்கறதா இருக்கும். இப்படியான பசில்ஸ், ஜிக்ஸோஸ் அல்லது வந்து போர்ட் கேம்ஸ், செஸ் மாதிரியான விஷயங்கள் இந்த பிள்ளைகளோட ஆர்வத்தை தூண்டத்தால இப்படியான விளையாட்டுகளை நீங்க விளையாட கொடுக்கலாம். அடுத்தது, இந்த குழந்தைகள் கேள்வி கேட்கும் போது நாங்க அவங்கள ஸ்டாப் பண்ணக்கூடாது, டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. அவங்க கேட்கிற கேள்விகளை வந்து அவங்க இன்னும் நிறைய கன்செப்ட்ஸ் கேட்பாங்க. அடிமட்டத்தில இருந்து ஒரு கேள்வியை வந்து துருவி ஆராய்வாங்க இல்லையா? சோ அந்த கேள்விகளுக்கு முடிந்த அளவுல உண்மையான பதில்களை சொல்லுங்க. உங்களுக்கு பதில் தெரியல அப்படின்னு சொன்னா ஓகே, நம்ம வந்து கூகுள் பண்ணி பார்க்கலாம், அல்லது நாங்க ஒரு புக்ல தேடி பார்க்கலாம், அல்லது ஒரு டீச்சர்ட்ட கேட்கலாம். இப்படியான விஷயங்களை வந்து நீங்க சொல்லி கொடுக்கறது மூலம் தேடல் அப்படிங்கிறது இந்த குழந்தைகளுக்கு நாங்க என்கரேஜ் பண்ணலாம். கிரியேட்டிவாக ஒரு விஷயத்தை செய்யறது இந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு கைவந்த கலையாக இருக்கும். ஸோ இந்த குழந்தைகளுக்கு கிரியேட்டிவிட்டி, இந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்டாக இருக்கட்டும், அல்லது வந்து ஏதாவது ஒரு பொருளை கன்ஸ்ட்ரக்ட் பண்றது, இப்படியான விஷயங்களை வந்து நீங்க ஊக்குவிக்கலாம். அது இல்லாம இந்த குழந்தைகள் கலைகள்ல ஆர்வமிக்க குழந்தைகளாகவும் நல்லா அதுல தேர்ச்சி பெறக்கூடிய குழந்தைகளாகவும் இருப்பாங்க. சித்திரம் வரையதாக இருக்கட்டும், அல்லது மியூசிக், டான்ஸ், எந்த கலைகளாக இருந்தாலும் அந்த குழந்தைகளோட இன்ட்ரெஸ்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள நாம வழி நடத்தலாம். அடுத்து இந்த பிள்ளைகள் எப்பவுமே போர் அடிக்குது, என்னால இதை செய்ய முடியல, இப்படியான கம்ப்ளைண்ட்ஸை வந்து கொண்டு வருவாங்க இல்லையா? ஸோ இவங்களுக்கு சேலஞ்சிங் ஆக்டிவிட்டிஸ் வந்து நாங்க கொடுக்கலாம். இப்போ ஒரு 3ஆம் ஆண்டு 4ஆம் ஆண்டு பிள்ளை வந்து அதுக்கு தொடர்ச்சியாக அந்த சிலபஸ்ல இருக்கிறதே செய்யறது அலுப்பு தட்டுது, சலிப்பு தட்டுது அப்படின்னா ஸ்கூல்ல டீச்சர்ஸ் கூட இந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் சிக்கலான ஒரு 4ஆம் ஆண்டு குழந்தைக்கு 5ஆம் ஆண்டு குழந்தையோட அந்த அந்த சிலபஸ்ல இருக்கிற கணக்குகளா இருக்கட்டும், ஸோ இப்படி கொஞ்சம் சிக்கலான விஷயங்களை வீட்டுல பேரண்ட்ஸுமே ஒர்க் புக்ஸை ப்ரெஷர் பண்ணாம, பிள்ளைய வந்து ப்ரெஷர் பண்ணாம, இதுதான் இதுல முக்கியமான விஷயம். ஸோ அப்படியானதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், இந்த பிள்ளையால செய்ய முடியுதா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டி நிறைய இந்த குழந்தைகளுக்கு இருக்கணும். ஏன்னா அவங்களுக்குள்ள நிறைய எனர்ஜி இருக்கும். அந்த எனர்ஜியை வந்து பிள்ளைகள் வெளிக்காட்டாத விடத்துல வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் உண்டு ஆளாகும். ஸோ இந்த பிள்ளைகளை வந்து அவுட்டோர் ஸ்போர்ட்ஸ், இந்த ஃபுட்பால் விளையாட விடுறது, அல்லது ஜஸ்ட் அவங்க வந்து ஏதாவது ஒரு பாலை உதைச்சு விளையாடுறது, ஒரு வீட்டு தோட்டம் இருக்கும் அப்படின்னு சொன்னாலோ, ஒரு கார்டன் இருக்கும் அப்படின்னாலோ, அல்லது ஸ்கூல் பிளே கிரவுண்ட்லயோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நாங்க செய்யலாம். இது எல்லாமே இந்த குழந்தைகளை வந்து வழி நடத்துறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இன்னும் ஒண்ணு, இந்த வந்து ஃபாஸ்ட் லேர்னர்ஸ் வந்து எப்பவுமே தான் கற்றுக்கொண்ட விஷயங்களை மற்றவங்களுக்கு படிப்பிக்கிறது, சொல்லி கொடுக்கறதுல வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்ட ஆரம்பிப்பாங்க. ஸோ டீச்சர்ஸ் பிள்ளைகளை வந்து இந்த பியர் லேர்னிங் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃபாஸ்ட் லேர்னர்ஸை கொண்டு வகுப்பில் உள்ள மற்ற பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்றது, படிப்பிக்கிறது, ஒரு ஒரு பிரசன்டேஷன் மாதிரி செய்யறது, இப்படியான விஷயங்கள்ல கூட ஊக்குவிக்கலாம். பேரண்ட்ஸ் என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னா, அதிகமாக கேள்வி கேட்கிற உங்களோட குழந்தைகளை நீ கேள்வி கேட்காத, எப்பவும் ஏதோ ஒண்ணு கேட்டே இருக்க, தொண தொணன்னு பேசிட்டே இருக்க, இப்படி அந்த பிள்ளைகளை நாங்க டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. அடுத்தது எப்பவுமே அலுப்பா இருக்கு, போர்டாக இருக்கு அப்படின்னு சொல்ற பிள்ளைகளுக்கு ஸ்கிரீன் அதிகமாக கொடுக்குற பேரண்ட்ஸை கூட நாங்க பார்த்திருப்போம். ஸோ இதுவுமே எங்களோட குழந்தைகளுக்கு செய்யக்கூடாது. ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு இந்த ஃபாஸ்ட் லேர்னர்ஸுக்கு நாங்க எதுவுமே செய்யாம விட்டாலே அவங்களே அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு விளையாட்டை தேர்வு செய்வாங்க, விளையாட ஆரம்பிப்பாங்க. இப்படியுமே அவங்க வந்து அவங்களோட திறமைகளை வளர்த்து கொள்ளுவாங்க.
அடுத்தது இந்த ஃபாஸ்ட் லேர்னர்ஸ், நம்ம பிள்ளை நல்லா ஃபாஸ்டா லேர்ன் பண்ணுதே அப்படிங்கிறதுக்காக ஓவர் ஸ்கெட்யூல் பண்றது, அந்த கிளாஸுக்கு அனுப்புறது, பாட்டு கிளாஸ் அனுப்புறது, இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்க அனுப்புறது, ஃபுட்பாலுக்கு அனுப்புறது, ஸ்விம்மிங்க்கு அனுப்புறது, இப்படி அந்த குழந்தைகளோட ஒரு நாளை ஃபுல்லாவே ஸ்கெட்யூல் பண்ணாம அவங்களுக்கு தேவையான ஓய்வும் அவங்களோட மூளைக்கு தேவையான ஓய்வையும் கொடுக்குற நேரம் இந்த குழந்தைகள் வந்து எல்லா விஷயத்துலயுமே வந்து நல்ல பிரைட் ஸ்டூடெண்ட்ஸா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வீடியோல சொன்ன சிம்டம்ஸ் அல்லது அறிகுறிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதுல எது உங்களோட குழந்தைகள்கிட்ட இருக்கு, உங்களோட குழந்தையும் ஒரு ஃபாஸ்ட் லேர்னர்ஸா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி.